பகல் முழுக்க வெயில் அடிக்குது, சாயந்தரம் ஆனா ஒரே மழை புறாப்பா இருக்குது. இப்படி பெஞ்சாலே சளியும் காய்ச்சலும் வந்துரும்ல. என்னதான் இதுவோ தெரியல.
நொங்கு நொங்கு நொங்கு.
என்னப்பா மழை காலத்துல நொங்கு கொண்டுட்டு வந்துட்டு இருக்க? வெயில் காலத்துல கொண்டு வந்தா கூட யாராவது வாங்குவாங்க. மழை காலத்துல யார் வாங்க போறாங்க? சும்மாவே ஊர் முழுக்க காய்ச்சலும் சளியுமா இருக்குது, இதுல நொங்கு வேற கொண்டு வந்திருக்க.
ஏ பாட்டியம்மா, நீ சொல்ல சரிதான், வியாபாரம் குறவுதான். வெயில்ட்டா அங்கிட்டு இருந்து ஒரு கிலோமீட்டர்லயே அம்புட்டும் வித்து விடுவேன். இந்தா பத்து கிலோமீட்டர் வர சைக்கிள்லயே வாரேன். அந்த அளவுக்கு விற்பனை நடக்கல. என்ன செய்ய, வெயில்ட்டு இருக்கா மழைன்ட்டு இருக்குதா? எங்களுக்கு பொழப்ப பார்த்தா தானே வீட்டை ஓட்ட முடியும்.
அதான் கேக்குதேன், வெயில்ட்டா பூரா வித்து விடும்ல, மழை காலத்துல யார் வாங்குவாங்க சொல்லு? அது ஏன் கேட்டேன். சரி சரி, ஊருக்குள்ள போ, வாங்குதவங்க வாங்கதான் செய்வாங்க.
ஏ பாட்டி, உனக்கு வேண்டாம் சொல்லு, ரெண்டு இளவன் உங்க சீவி கொடுக்குறேன், துட்டு குறைச்சினாலும் கூட முத போனி உன் கையால் நடக்கட்டு.
இல்ல தம்பி, எனக்கு வேண்டாம். எனக்கு சும்மாவே சளியும் கிளியுமா இருக்குது. இதுல நொங்க சாப்பிட்டு யார வசதிப்பட என்ன என் கையில இருந்து ஒருத்தர் ரூபா கொடுக்குதேன், முத போயாட்டம் நினைச்சுக்க.
இல்ல இல்ல வேணாம் பாட்டியம்மா, வாங்குறீங்களா என்னன்ட்டு கேட்டேன். இருக்கட்டு, ஊருக்குள்ள போனா வித்துரும். என்ன நொங்கு நொங்குன்னு கூட்ட சத்தம் கேட்டு இங்கிட்டே நிக்கிது? அங்க வர வேண்டியதானே, அங்கிட்டு வந்தாதானே எல்லாரும் வாங்குவாங்க. இங்கிட்டே என்ன எப்படி? ஆமா, நொங்கு எப்படி விலை? வாரேம்மா வாரேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே சத்தம் கொடுத்தா தானே எல்லாரும் வெளியே வருவீங்க, அப்பதான் எல்லாரும் வாங்குவீங்க. சல்லுன்ட்டு போயிட்டா என்ன வந்தது வந்தவனா சல்லுன்ட்டு போயிட்டாரு முன்னாலாட்டம் அப்படிம்பீங்க. அதான் கிட்ட நிக்கிறேன். ஒரு கண்ணு பதினஞ்சு ரூபாமா. ஏ அப்பா, பதினஞ்சு ரூபாயா? பத்து ரூபா வச்சு கொடுங்களேன். மழை தண்ணி காலம்ல யார் வாங்க போறா? உங்களுக்கு இருந்தா பம்பாதான் போகும். பத்து ரூபா வச்சு கொடுங்க ஒரு ஆறு கண்ணு. எதை என்ன இப்படி கேக்குத? டவுன் ஏரியாலாம் இருபது ரூபா ஒரு கண்ணு தெரியுமா? நான் ஊருக்குள்ள நம்ம வாரமே எல்லாரும் வாங்கணுமே அப்படின்ட்டு பதினஞ்சு ரூபா வச்சு மனசாட்சி இப்படி கொடுக்கேன். அதுலயும் அஞ்சு ரூபா குறைக்கிய, அதாவது கட்டுப்படி ஆகாதுமா. பதினஞ்சு ரூபா வச்சுன்னா அவன் கொடுக்குதேன். இப்பதான் சிவி கொண்டு வரேன். அதெல்லாம் இல்ல, எனக்கு பத்து ரூபா வச்சுதான் நீங்க தந்து ஆகணும். ஆமா, இல்லாட்டா ஊருக்குள்ள ஒத்த வியாபாரம் பார்க்க விட மாட்டேன், அதையும் சொல்லிவிட்டேன்.
ஒரு கண்ணு எவ்வளவு?
ஏ குவாலித்தோலு, ஒரு நொங்கு பதினஞ்சு ரூபாயாம். அதுவும் முழுக்க கல் நொங்கா வச்சிருக்காரு. அதான் நான் பாத்துக்கிட்டு வேணான்ட்டேன். இந்த வச்சிருக்காரு பத்தியா, பெசாட்டு போ, வேற எதுவும் நல்ல நொங்குக்கார வந்தா வாங்கிக்கலாம். அதான் சொல்லுதம்ல நல்லா இல்லன்ட்டு பேங்கிட்டு.
ஏ தங்கச்சி, என்னம்மா உனக்கு வேண்டான்ட்டா போ, வாங்குறதவள எதுக்கு இருக்குதே? இதே ஒரு கண்ணு இருபத்தஞ்சு ரூபா வச்சு அஞ்சு கண்ணு வச்சு பெரிய பெரிய கடையில கவர்ல கட்டி வச்சிருக்காங்க. அதையும் நீங்க வாங்கதான் செய்வீங்க. அது எத்தனை நாள் முன்னாடி உள்ளதுன்னு தெரியாது, அன்னைக்கு உள்ளதான்ட்டும் தெரியாது. துட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு தான் வரீங்க. பேரமா பேசுவீங்க. எங்களை மாதிரி அண்ணாடம் காய்ச்சிக்கிட்டு தான் பேரம் பேசி வாங்குவீங்க. ஏ ரோசா, உனக்கு வாங்க விருப்பம் தான் வாங்கு, இல்ல தூர போ. வாங்குறதவள எங்க இருக்குதே? அந்த தம்பி எப்பவும் வர தம்பி தான், இப்ப கொஞ்ச நாளா வரல. இந்த மனசாட்சி போய் தான் கொடுப்பான். உனக்கு வாங்க விருப்பம் தான் வாங்கு, இல்ல வாங்குறவள இருக்காத.
நான் பத்து ரூபா வச்சு கேட்கேன், அவரு பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவாரு. மனசாட்சி எப்படி கொஞ்சமும் குறைக்க மாட்டேங்காரு. ஆஹ் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிங்க, ஏன்ட்ட சொல்ல வரீங்களோ? ஏனே பன்னெண்டு ரூபா வச்சு இப்ப கொடுங்க. சரிம்மா, இந்தா பத்து ரூபா வச்சே கொடு, எனக்கு கட்டுப்படி ஆகலதையா, வேற என்ன செய்ய?
ஏன் நொங்கு, ஏ ரோசா கூப்பிடேன், எங்கிட்டு வர சொல்லு.
என்ன அந்த ஒரு ஓட்டு வீடு தெரியுதா, அங்கிட்டு போங்க, அங்கே யாருக்கோ வேணுமா?
இங்க தானே சொன்ன மாதிரி இருந்து. நொங்கு நொங்கு எக்கா நொங்கு வேணுமா?
அட அண்ணே நீங்களா? கணேசனே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏ பாப்பா என்ன நல்லா இருக்கியா? ஆஹ் இங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோ? நானும் தூரா தொழில நினைச்சேன். இந்த ஊருக்கு நான் அடிக்கடி வருவேனே. நல்லா இருக்கிறியா? மாப்பிள்ளை நல்லா இருக்கானா?
ஆமாண்ணே நல்லா இருக்கேன். அத்தை இவங்க தான் எங்க வீட்டுக்கு முன்னாடி நொங்கெல்லாம் கொண்டு கொண்டு தருவாங்க. அப்புறம் வரவே இல்லை கொஞ்ச நாள், இப்பதான் வந்திருக்காரு. ஓ அப்படியா, சரி சரி. நொங்கு எம்புட்டு?
அட துட்டெல்லாம் வேண்டாங்க. துளசி பாப்பா கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, பத்திரிக்கையெல்லாம் அவங்க அம்மா அப்பா வந்து வீடு தேடி வச்சாங்க. எனக்கு தான் வர முடியல. இது என்னோட ஒரு சின்ன அன்பளிப்பாட்டு இருக்கட்டு. என்ன இந்தா பாப்பா என்னோட சின்ன அன்பளிப்பு, இந்தாங்க.
இல்ல இல்ல எம்புட்டுன்னு சொல்லுங்க, துட்டை தந்துருந்தேன். பாவம் நீங்களும் அஞ்சு ரூபா கிடைக்காதான்ட்டு தானே வெயிலையும் மழையிலையும் கிடந்து அலைவிய. இருக்கட்டும் சொல்லுங்க எம்புட்டு ஒரு கண்ணு?
அட இருக்கட்டுக்கா, இனி வாங்கும்போது துட்டு நான் வாங்கிக்கிறேன். இது இருக்கட்டு, அன்பளிப்பா நான் கொடுத்தாட்டு இருக்கட்டு. பாப்பா கல்யாணத்துக்கு தான் போகல, என்ன இருக்கட்டுக்கா.
அட இருக்கட்டும் தம்பி, வச்சுக்கிடுங்க. இன்னும் வந்தா நாங்க வாங்கணும்ல, இருக்கட்டும் இருந்தாங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்க. சரி பாப்பா வீட்டுக்காரெல்லாம் கேட்டேன்னு சொல்லு. என்னமா?
என்ன செய்ய, கெட்டின புருஷன் தான் சரியில்லை, பிள்ளையாவது நல்லபடியா வளரும், நம்மளை வேலைக்கு விடாது, வீட்டுல வச்சு ஒரு ரூபா கஞ்சி விடும் அப்படின்ட்டு பார்த்தா பெத்ததும் அப்படி இல்ல இருக்குது. என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து இப்படிதான் போல கடைசி வரை வேலை பார்த்தே சாப்பிடணுன்ட்டு. உடம்பு முடியலனாட்டும் படுக்க முடியுதா, இங்கிட்டு வேலைக்கு வரணுமே அப்படின்ட்டு இருக்குது. நம்ம பொழப்பு கடைசி வரை இப்படியே முடிஞ்சிரு போல இருக்கு. இந்த பையனாவது நல்ல ஒரு வேலைக்கு போவான், நம்மளால பாத்துக்கிடுவான். எம்மா நீ வேலைக்கு போகாத, வீட்டுல இரி, நான் ஒரு ரூபா கஞ்சி ஊத்துவேன் அப்படின்ட்டு சொல்லுதானா. அவன் எனக்கு என்னன்ட்டு அவன் இருக்குதான், துட்டு போது நம்மகிட்ட கேக்குதான். இப்படி இருந்தா என்ன செய்ய, அவன் அப்பன மாதிரியே வந்துருவான்ட்டு பயமா இருக்கு. கடவுளே நீதான் அவனுக்கு மனசை மாத்தி நல்ல ஒரு வேலை தொழிலுக்கு போக வைக்கணும். நமக்கு அஞ்சு ரூபா காசு கொடுக்காட்டாலும் அவன் நல்லா இருந்தா அது போதும் நமக்கு. நாளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தான்னா பொண்ணுன்ட்டு எவ கொடுப்பா? ஒரு வேலை வெட்டி இருந்தால பொண்ணு கொடுப்பாங்க. ஊர்ல சும்மாவே அவன் மகன் அங்கிட்டு நிக்கிதான் இங்கிட்டு நிக்கிதான், ஊர்லயே சுத்துதான், பயில கூட சேர்ந்து அங்கிட்டு இங்கிட்டும் அலையுதான் அப்படின்ட்டு சொல்லுதாங்க. ஒரு பொண்ணுன்னு அமையுமா என்ன? எப்படி சொன்னாலும் புத்தி வர மாட்டேங்குது. என்ன செய்ய, அப்ப நல்லா இருந்தானே மகன் நல்லா வருவான். அப்ப நான் பார்த்து இவன் சீரழிஞ்சு போறான். அந்த மனுஷனுக்கு பொறுப்பு இல்ல. விடிஞ்சா போனா அடைஞ்சா வராது. பொழுது விடிஞ்சதும் தெரியல, பொழுது போறதும் தெரியல. எல்லாம் நம்ம தலையெழுத்து. கடைசி வரை கஞ்சி ஊத்தணும், ரெண்டு ஆம்பளை இழுக்கணும் எழுதிட்டான் போல.
என்ன சரோஜா பாத்திரத்திட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. எதுனாலும் ஏன்ட்ட சொல்லலாம்ல, நானாவது காது கொடுத்து கேட்பேன். பாத்திரத்துக்கு என்ன காதா இருக்குது?
இல்லம்மா அப்படிலாம் இல்ல, சும்மாதான் பேசிட்டு இருந்தேன். என்னம்மா டீ எதுவும் போட்டு தரணுமா?
பரவாயில்ல, என்ன சொல்லு, எதுவும் பிரச்சனையா வீட்டுல?
நம்ம வீட்டுல என்னம்மா பிரச்சனைக்கு பஞ்சமா? தினம் தினம் ஒவ்வொரு பிரச்சனை தான். ஒரு குடிகார புருஷன், ஒவ்வொரு வாக்கிற மகன், ரெண்டையும் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய சொல்லுங்க? தினம் தினம் ஏதாவது பேசுவேன், அவங்களுக்கு பிடிக்காது சண்டைக்கு வருவாங்க. அவங்க எதுவும் சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்காது சண்டைக்கு வருவேன், நான் போடுவேன். என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்துமா. என் கதையை சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உட்காருவீங்களாமா? சேர் எடுத்து போட்டுமா?
என்ன சரோஜா, என்ன பிரச்சனை? எதுனாலும் சொல்லு, கார்த்திட்ட சொல்லி சரி செய்யலாம். சரி செய்யாத பிரச்சனை என்ன இருக்கு என்ன சொல்லு. என்ன உன் மகனுக்கு வேலை ஏதாவது வேணுமா?
என்னம்மா சொல்ல, அவனோட வேலைக்கு போனாதானம்மா எனக்கு ஒரு சந்தோஷம். நாளைக்கு அவனோட கல்யாணம் காட்சின்னு பண்ணி வைக்க வேண்டாமா சொல்லுங்க. அவனை கூட உள்ள பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டுமா, எல்லாம் வேலை வச்சுன்னு பார்த்துட்டு நல்லா இருக்குதுங்க. இந்த பையன் மாத்திரம் இப்படியே சுத்திக்கிட்டே திரியுதான். அங்கிட்டு போய் நிக்கவும் இங்கிட்டு போய் நிக்கவும், இதவங்க ஆல மரத்துக்கடியில படுக்கவும் புளிய மரத்துக்கடியில போய் படுக்கவும் இப்படி இருக்காம்மா. நான் என்ன செய்வேன் சொல்லுங்க.
உன் மகன் எந்த வேலைனாலும் பாப்பான்னா சொல்லு, நாளைக்கு வர சொல்லு. கார்த்திட்ட சொல்லி ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு பண்ணுவேன். ஏன்னா ஆஸ்பத்திரிலையும் கிளீனர் வேலை அது இது எல்லா வேலைக்கும் ஆள் வேணும். அது அவன் சொல்லிட்டு தான் இருக்கான். வேணா கலையிட்ட கேளு, பேசிட்டு அவனை வேலைக்கு விடலாம். ஆனா ஒண்ணு பொறுப்பா இருக்கணும், ஹாஸ்பிட்டல் ஆக்கும்.
அம்மா எனக்கு அதான பயமா இருக்கு. அன்னைக்கே நீங்க சொல்லதான் செஞ்சீங்க, அவனை பொறுப்பா ஒரு வேலை தொழில இருத்த முடியலையே, பயமா இருக்கு. எங்கிட்டும் போய் ஏதாவது குட்டையை குழப்பிடுவான்ட்டு பிறகு நமக்கு இருக்கிற மறுவாதையும் கொஞ்சம் நெஞ்ச மறுவாதையும் கெட்டு போகும். அதை என்னம்மா நான் பயந்து பயந்து இருக்குதேன். இல்லாட்டா உங்ககிட்ட தான் சொன்னா நல்ல வேலையை வாங்கி கொடுக்க மாட்டீங்க. பொறுப்பு இல்லம்மா, ஒரே பொறுப்பு கிடையாது, இப்படியே அலையுது. என்ன செய்யன்றதான் எனக்கே விளங்கல.
சரி சரி, கவலைப்படாத, அவன்கிட்ட பேசி பாரு. அப்படி உனக்கு ஓகேன்ட்டா வர சொல்லு, சரியா? சரி அது இருக்கட்டும், நான் உன்கிட்ட ஒரு இது கேட்கணும். இந்த அன்னைக்கு ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துச்சே, கண்ணாடி கூட போட்டு இருந்துச்சே, கையில பூ கூட ஓடி.
கையில பூக்கூடையோடி நம்ம வீட்டுக்கு வந்துச்சா? அது யாரு? ஆ பூமாரி புள்ள. ஆமாவா, அவளுக்கு என்ன பூமாரி?
ஆஹ் பூமாரி பூமாரி. அந்த பொண்ணோட குடும்பமா எப்படி? அந்த பொண்ணு வீட்டுல எல்லாரும் எப்படி, எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு ஏதாவது விவரம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
ஏமா அவளை பத்தி கேக்கிய, பொண்ணு எடுக்க போய்? அது எனக்கு தெரியுமா. முன்னாடி அவளுக்கு எங்க வீட்டுல தானே பெரிய சொந்த வீடு கட்டியிருந்தாங்க, இப்ப தானே கொடுத்துக்கிட்டு அந்த ஓட்டு வரையில போய் இருக்காங்க. எனக்கு எல்லாம் தெரியும். அவங்க கதை கல்யாணம் பண்ணி அவங்க அம்மா வந்ததுல இருந்து இப்ப உள்ள கதை வரை எல்லாம் தெரியுமா. எதுக்குமா கேக்கீங்க?
இல்ல இல்ல சரோஜா, கோயிலுக்கு போயிருந்தேனா அப்ப அன்னைக்கு ஒருத்தங்க கோயில்ல பழக்கம். அப்ப அவங்க மகனுக்கு ஏதோ பொண்ணு பார்க்காங்க போல. அப்ப என்ன கேட்டுட்டு இருந்தாங்க, நல்ல பிள்ளையா இருந்தா போதும் அப்படி இப்படின்னு, பாவப்பட்ட பொண்ணா இருந்தா கூட ஓகே அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு இங்க யாரு தெரியும்? அதான் அன்னைக்கு அந்த பொண்ணு வந்துச்சே, சட்டுன்னு ஞாபகம் வந்து, விவரம் தெரியாதா, அதான் உன்கிட்ட கேட்போன்ட்டு.
அதுவாம்மா, குடும்பம்னா குடும்பம் நல்ல குடும்பம்மா, ஒரு குறை சொல்ல முடியாது. அவங்க அப்பா இருக்க வர ஓஹோன்ட்டு வாழ்ந்தாங்க. நல்ல என் வீட்டுக்கு தான் பெரிய வீடா போட்டிருந்தாங்க. இந்த ஊர்லயே அப்பன்னு சொல்லுதேன், இப்ப இல்லம்மா, அப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்லயே பெரிய வீடுன்னா அவங்க வீடுதான். வீட்டுக்கு வேலைக்கு ஆளு, மாடு ஆடு எல்லாம் வீட்டுல வச்சிருந்தாங்க. நல்லா வாழ்ந்தாங்கம்மா. அவங்க அப்பாவும் நல்லா தான் இருந்தாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவங்க அப்பா திடீர்னு ஏதோ பிரச்சனையில யார்ட்டையோ கொடுத்து ஏமாந்துட்டாரோ என்னமோ தெரியல, வீட்டை விட்டே போயிட்டாரு. அப்புறம் இந்த பிள்ளைய பாவம், எல்லாம் சின்ன பிள்ளைய எல்லாம் தேடி தேடி அலைஞ்சுது, மனுஷனை கண்டுபிடிக்க முடியல. இன்ன வரை அவரை பார்க்க முடியலன்னு பாருங்களேன். வேற கடன் ஆயிடுச்சுல்ல, எல்லாம் கொடுத்துக்கிட்டு ஏதோ அந்த வாட்டுப்பறை என்னமோ அவரு கடன் கொடுக்காம போட்டிருந்திருக்காரு போல. அதுல போய் இருந்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, எல்லாம் இந்த கொரோனா வரும்போ வரையிலேயே பெரிய பெரிய ஆளுகள்லாம் கீழே போயிட்டாங்க. இவங்களுக்கு கொரோனாக்கு முன்னாடியே இவங்க இப்படி ஆகி போனாங்க.
சொத்து பத்து அதையெல்லாம் பத்தி கேட்கல சரோஜா. குடும்பத்துல ஆள் என்ன ஏதுன்ட்டு கேக்குறேன். நமக்கு அதானே எப்பவும் நிரந்தரமா இருக்கும்.
ஏம்மா மொத்தம் அவங்க வீட்டுல வந்து அஞ்சு பேரு. அவங்க அப்பா போயிட்டாரா, அவங்க அம்மா மட்டும் இருக்குது. மூணு பிள்ளைய. மூத்த பைய பேரு மாரி, ரெண்டாவது பைய பேரு சரவணே, மூணாவது அந்த பிள்ளை தான் பூமாரி. அவங்க பாட்டியும் இருக்குது. பாட்டின்ட்டா அவங்க வீட்டுக்காரோட அம்மா, அவங்களும் கூட தான் இருக்காங்க. எல்லாரும் கூட்டு குடும்பமா தான் இருக்காங்க. இப்ப இந்த மாரி வீடு கல்யாணம் முடிஞ்சு பார்த்தீங்களா, அவ கூட வீடு போட்டிருக்கான். கல்யாணத்துக்கு முன்னமே பால்லாம் காய்ச்சிட்டான். வீடு நல்லா பெருசா போட்டிருக்கான். ஆஹ் அம்மா விட்டுட்டு எங்கிட்டும் போகக்கூடாது அப்படின்ட்டு இன்னமும் எல்லாரும் கூட்டு குடும்பமாவே இருக்காங்க. நல்ல குடும்பம், நல்ல பயலுவெல்லாம் தங்கமான பயலுவ. அப்பா ஊரை விட்டு போனாலும் நல்லா அந்த அக்காவை பாத்துக்கிட்டாங்க. நல்ல பையங்கம்மா, எந்த குறையும் சொல்ல முடியாது. இப்ப வந்திருக்க மரும பிள்ளையும் நல்ல பிள்ளை மாதிரி தான் தெரியுது. மத்தபடி எதுவும் எனக்கு தெரியல. மரும பிள்ளை குணம்னா எனக்கு தெரியாது. பயலுக்கு குணம் தங்கம். பூ மாதிரி பிள்ளை நல்ல பிள்ளை, சிரிச்ச முகமா இருக்கும். யார்கிட்டனாலும் நல்லா பேசிக்கிடும், பழக வைக்க எல்லாம் நல்ல பிள்ளைம்மா.
ஓ அப்படியா? அப்போ நம்பி பொண்ணு எடுக்கலாம் அப்படிதானே?
ஆமாம்மா, நான் கேரண்டி கொடுக்கேன், நம்பி பொண்ணு எடுக்கலாம். நல்ல பிள்ளை, நல்ல தங்கமான பிள்ளை. என்ன வீட்டு சோழி தான் கொஞ்சம் செய்யாது, தண்ணி எடுக்க வருவா. அவங்க அம்மா இருக்கிறதுனால அம்புட்டு சோழி அதான் பாத்துக்கிடும். வேலை சோழிலாம் அம்புட்டு செய்யாது. ஆனா நல்ல பிள்ளை, தங்கமான பிள்ளை, நல்லா பாத்துக்கிடும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் கேக்குறதுக்கே. அப்ப நம்பி சொல்லலாம்ல என்ன?
ஏம்மா உடனே எல்லாம் பொண்ணு கொடுக்குற மாதிரி ஒன்றும் தெரியல. அந்த பிள்ளைய காலேஜ்ல சேர்த்திருக்காங்க. அந்த பிள்ளை இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கு மொதல் வருஷம். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்காமே, மூணு வருஷம் முடிஞ்சாதான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் மூத்த பையலுக்கு இப்ப தானே கல்யாணம் ஆயிருக்கு, ஏதோ ஒரு குழந்தை குட்டி வரட்டு, அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணாட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனா அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்த மாதிரி ஒண்ணும் எனக்கு தெரியல. இந்த சரவணன் பையனும் இருக்கான், அவனுக்கு அவ சொந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு. அவனுக்கும் அந்த பையலுக்கும் அந்த பிள்ளைக்கும் தான் கல்யாணம் முடிக்கிற மாதிரி பேச்சு. ஆனா அந்த பிள்ளைக்கு அப்ப ஒரு திமிரு பிடிச்சவன் பார்த்துட்டுங்க. எல்லாம் யாரு அத்தை பிள்ளை மாமமும் முறைதான். ஆனாலும் பணம் காசு இவங்கள்ட்ட இப்ப இல்ல இல்ல, அதனால அந்த பிள்ளைய கொடுக்க கூடாது, சூறாத்தொலையில கொடுக்கணும்ட்டு அப்படி பேசிட்டு இருக்காங்க. மத்தபடி என்னன்ட்டு தெரியல. பூ மாதிரி பிள்ளை நல்ல பிள்ளை. வேணா நீங்க வேணா கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தா ஒரு நல்ல நல்ல இடமா இருந்தா பேசி இதுவும் வச்சுக்கிட்டு மூணு வருஷம் படிப்புக்கு அப்புறம்னாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. இல்ல கல்யாணம் பண்ணிட்டாலும் படிச்சுக்கலாமே. இப்ப எல்லாரும் அப்படிதானே பண்ணுதாங்க.
சரி சரி சரி. அதான் இந்த ஊர்க்காரி நீ உன்ட கேட்டாதான் தெரியும் உள்ளூர் கதை. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. சரி சரி.
ஏம்மா, நான் வேணா அந்த அக்கடை கேட்டு பார்க்கட்டா, பொண்ணை கொடுப்பீங்களா என்னன்ட்டு?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவங்க கேட்டாங்க, எனக்கு அந்த பொண்ணு ஞாபகம் வந்து அவ்வளவுதான். சரி அப்ப அவ்வளவுதான், அப்புறம் பாத்துக்கலாம். சரி உன்ட ஒரு விவரம் கேட்கலாமேன்னு கேட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்கம்மா. சரி அம்மா, கேக்கன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. நீ குழுவுக்கு ரூபா வைக்கணும் பாத்துடுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா இருந்தா தருவீங்களாம்மா? சம்பளத்தை கழிச்சுடுங்கம்மா.
ஆ சரி சரோஜா, அதுக்கு என்ன, பாத்திரம் கழுவிட்டு போவேல தரேன். என்ன?